வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த விஜய் கட்சியினர் குறித்து அந்த இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு தன் குழந்தை பறி கொடுத்தது குறித்து எதுவுமே சொல்லலைங்கிறத நான் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறேன். நேற்று நியூஸ் எயிட்டீனில் கூட இதே சம்பவத்தை தான் நான் பதிவு செஞ்சேன், தொடர்ச்சியாக பதிவு செஞ்சேன். அப்போ வந்து அந்த நியூஸ் எயிட்டீனில் விஜய் ஆதரவாக பேசிய நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ பாதிக்கப்பட்டவங்க அவங்கள கொச்சப்படுத்தாதீங்க, அவங்களே குழந்தை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களே தம்பியை இழந்திருக்காங்க, அவங்களே புருஷனை இழந்திருக்காங்க, பொண்டாட்டி இழந்திருக்காங்க, பெத்த மகனை இழந்திருக்காங்கன்னு. ஐயா அந்த பதட்டம் எனக்கு இருக்கு, நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்கு, நம்ம வீட்லேயும் தம்பி தங்கச்சி அண்ணன் மனைவி புருஷன் க அம்மா அப்பா அந்த உறவுகளோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் யாரையாவது இழந்தா நம்ம வருத்தப்படுவோம். அதே பார்வையில தான் அந்த குடும்பத்தையும் பார்க்குறோம். ஐயோ உனக்கு பொண்டாட்டி போயிடுச்சா, ஐயோ உன் புருஷன் செத்துட்டானா, அம்மா செத்துட்டாங்களா, பையன் செத்துட்டா, பதறோம். ஆனா அவங்க கிட்ட அந்த பதட்டம் இல்லையே, அப்படியே இழிச்சுக்கிட்டுல பேட்டி கொடுக்குறாங்க. உலகத்திலேயே இழந்ததுக்கு, அதாவது தன் குடும்பத்திலிருந்து ஒரு உறவு இறந்ததுக்கு அப்புறம் செத்து போனதுக்கு அப்புறம் அவ்வளவு மகிழ்ச்சியோட வாங்கினது இவங்க மட்டும்தான். ஒரு துளி இதுல உண்மைக்கு புறம்பான செய்தியில அந்த பைட்டு அந்த பேட்டியெல்லாம் எல்லா சேனல்லையும் வந்திருக்கு, நீங்க பாருங்க. பெத்த பையன் இறந்ததை வந்து ஐயோ பையன் இறந்ததை வந்து என் பையன் செத்துட்டான், ஆனா விஜய் முதலமைச்சரா வரணும் அப்படிங்குது. பையன் செத்துட்டான் விஜய் முதலமைச்சரா வரணுமா? இவர் பையன் ஏதோ ஒரு லட்சியத்துக்காக செத்த மாதிரியும் அந்த லட்சியம் நிறைவேறணும்னா விஜய் முதலமைச்சர் ஆகணுங்கிற மாதிரி ஒரு பேட்டி. குழந்தை ஒன்றரை முக்கால் வயசு குழந்தைய பெற்றதுக்கு ஆஹ் இப்போ என் குழந்தை செத்து போச்சு, ஆனா விஜயை பக்கத்துல பாக்குற வாய்ப்பு எங்களுக்கு குடும்பத்திலேயே யாருக்கும் கிடைக்கல, எங்க தலைமுறைக்கே அந்த வாய்ப்பை என் குழந்தை எனக்கு தந்துருச்சு, அதுக்கு நட்டையிடா என் குழந்தை உயிரை கொடுத்துட்டேன்னு ஒரு தாய் சிரிச்சுக்கிட்டே ஒன்னே முக்கால் வயசு எலும்பு நொறுங்கி செத்த அந்த குழந்தையோட தாய். உண்மையிலேயே அந்த குழந்தையெல்லாம் இந்த அம்மாட்ட வளர்றதுக்கு அந்த அம்மா செத்து போனதே மேலேங்கிற மாதிரி தோணுது. அப்படிலாம் பேசக்கூடாது. ஆனா கொடுமை, இவங்களுக்கெல்லாம் குழந்தையா பிறந்து அந்த குழந்தை வந்து இப்படிலாம் நெரிசல சாகுது. ரெண்டு குழந்தைய இழந்த ஒரு லேடி சொல்லுது, ஆஹ் ஒன்னு பாக்கியலட்சுமி, ஒன்னு இன்ன ரெண்டு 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 குழந்தை செத்து போச்சு. ஆ விஜய்க்காக, விஜய் நம்பிக்கை இழந்துடக்கூடாது. என்னையா இது, நீங்க எல்லாம் பெத்த தாயா, என்ன என்ன லட்சணத்துல உங்களெல்லாம் சொல்ல அப்படின்னு. இதை நான் நியூஸ் எயிட்டீன்லேயே இதை பதிவு செஞ்சேன். அவனை விஜய் ரசிகர்கள் ஐயோ பாவம் பாதிக்கப்பட்டவங்கள, பாதிக்கப்பட்டவங்க அவங்க பாதிக்கப்பட்டவர்களா இப்ப பலன் பெற்றவர்களா அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு வீடியோ வந்து சுத்துது, நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த அந்த வீடியோ காலில் எல்லாத்தையும் அவர் பேசினார்ல, அப்போ ஒரு குடும்பத்துல பேசல, யாரோ ஒரு ஆட்டோ டிரைவரோ யாரோ ஒருத்தர் அந்த நண்பர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கும்போது எல்லாத்தையும் விஜய் பேசுறாரு, எங்கள்கிட்ட மட்டும் பேசல. அப்ப கூட என் தம்பி இறந்துட்டான், நான் பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு கூட அவங்க பேச தயாரா இல்லை. விஜய் எங்கள்கிட்ட பேசல, எங்கிட்ட வீடியோ காலில் பேசல அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப பணம் இருபது லட்ச ரூபா வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, விஜய் என் தம்பி செத்து போயிட்டான், நானும் சாக தயாரா இருக்கேன், விஜய்க்காக நானும் சாக தயாரா இருக்கேன், விஜய் அண்ணா தான் முதலமைச்சர் ஆகணும். ஐயோ அப்போ உன் குடும்பத்துல உன் தம்பி செத்தது உனக்கு பொருட்டே கிடையாது, விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு பேசுறேன்னா பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுத்து பேசின ஸ்கிரிப்டா இல்லையா?
என் குடும்பத்துல இப்படி ஒண்ணு நடந்திருந்தா நான் அந்த உறவுகளை பத்தி கவலைப்படாம செத்து போனவங்களை பத்தி பேசாம பணம் வந்துருச்சு, அவர் நல்லா இருக்கணுங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் வர வேணாம்னு நான் சொன்னேன்னா நான் மனுஷனா இல்ல வேற என்ன ஜென்மம்? அதே தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இவர்கள் அனைவரும் மனநோயாளிகளா இருக்கணும், இல்லைன்னா பணவரி பிடிச்ச பேய்களா இருக்கணும். பெத்த குழந்தை செத்ததை சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய தாய், தான் பெத்த குழந்தை செத்தாலும் பரவாயில்ல விஜயை மனந்தளராம இருக்க சொன்னுங்க இந்த தாய், இதெல்லாம் தாயா இல்ல மனநோயாளியா இல்ல மன முதிர்ச்சி இல்லாம இருக்கிறாங்களா இல்ல அறிவு மட்டமே அவ்வளவுதானா இல்ல உண்மையிலே பாசமே இல்லையா இல்ல அதையெல்லாம் விட இருபது லட்ச ரூபா கண்ணை மறைச்சிருச்சா அப்படிங்கிற கேள்வியை நான் ரொம்ப ஓப்பனா உங்கள்கிட்ட வைக்கிறேன். நீங்களே பதில் சொல்லுங்க, இதுக்கு நீங்களே சொல்லுங்க. அது எப்படிங்க ஒருத்தர் பத்து நாளைக்கு முன்னாடி வரையும் விஜய் எங்களை பார்க்கல, ஒருவேளை நாங்க பட்டியல் சமூகம்னால ஒதுக்குறாங்களா இப்படிலாம் வீடியோல பேசியிருந்தாரு. இப்ப அவர் சொல்றாரு நானும் சாக தயார், என் தம்பியும் சாக தயார், விஜய்க்காக என் குடும்பமே அழிய தயார், ஆனா விஜயனா வந்தா போதும், விஜயனா ஜெயிச்சா போதும்னு சொல்றாரு. அப்ப வீடியோ அப்போ இருபது லட்சம் வர்றதுக்கு முன் கிரெடிட்டுக்கு முன் கிரெடிட்டுக்கு பின்னு பேசுறேன்னா பிள்ளை தம்பி தங்கச்சி பொண்டாட்டி புருஷனை விட இருபது லட்ச ரூபா தான் முக்கியம்னு பேசப்பட்டிருக்கிறது. இருபது லட்ச ரூபா அவனுக்கு வேணும்னா இப்படி எல்லாம் நீ சொல்லணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருபது லட்சம். அதனாலதான் இவ்வளவு நாள் இருபது இருபது லட்ச ரூபாயை இருபது நாள் கழிச்சு அவங்க தந்தது காரணமே அதான். கவர்மெண்ட் உடனே கொடுத்துருச்சு, கமலஹாசன் உடனே கொடுத்தாரு, பாஜக எல்லா கட்சியும் உடனே கொடுத்துருச்சு, விஜய் கட்சி மட்டும் உடனே கொடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு குற்றம் உள்ள நெஞ்சம் குறுகுறுக்குது, மற்றவனுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. என் கட்சி மீட்டிங் வந்து செத்து போயிருக்கான்னு தெரியுது, அப்ப அவன் எதுவும் திட்டிடக்கூடாது, எவனும் கல்லை விட்டு செருப்பு கழட்டி எவனும் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு பதறி இருக்காங்க. ஆனா விஜய் அவர்களே, உங்க ரசிகர்கள் உங்க கூட்டத்துல உங்களை பார்க்க வந்தவன் சொர்ண கட்ட கேடு கட்டவங்களா இருப்பாங்க போல, எவனுக்குமே சுயமரியாதை இல்லை. ஒருத்தன் கூட உன்னை பார்த்து ஏன்டா என் உயிருக்கு என் உயிருக்கு இந்த இருபது லட்சம் தகுமா, என் குழந்தையோட உயிருக்கு இந்த இருபது லட்ச ரூபா தகுமா அப்படின்னு தூக்கி எறியல. எவனும் ஒருத்தன் நெஞ்சில அந்த பணத்தை கூட வாங்கிட்டோம், வாங்கிட்டு ஒரு கண்ணீர் கூட விடல. என் பிள்ளை உயிருக்கு வருமாங்க அப்படின்னு கூட அழுகல. ஒரு தாய்க்கு வரல, லேடிஸுக்கு வரல, அண்ணனுக்கு வரல, புருஷனுக்கு வரல, பெத்த அப்பனுக்கு வரல, அண்ணனுக்கு வரல. எப்பா இவங்க எல்லாம் இப்படி ஒரு குடும்பம் உலகத்துல இருக்கானே எனக்கு தெரியல. அப்ப இருபது லட்ச ரூபா கொடுத்து கொடுக்குற வரையும் வெயிட் பண்ணியிருக்காங்க. விஜயை திட்டுனா பிரச்சனை ஆயிரும், விஜயை திட்டுனா பணம் வர்றது வராம போயிரும் அப்படின்னு. நீங்க தொடக்க காலத்துல கொஞ்சம் இது பண்ணி இந்த கூட்டத்துல போய் என் பிள்ளை போயிட்டான் பிள்ளை போயிட்டான் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஒரு அம்மா சொல்லுச்சு, எங்க மாமியார் செத்து போயிருச்சு, இப்ப எங்க என் புருஷனுக்கு அம்மா எப்படி வருவாங்க, நாங்களாம் சும்மா வேடிக்கை பார்க்க போனோம், இப்படி ஆயிடுச்சே அப்படிலாம் பேசின வீடியோவெல்லாம் தொடக்க காலத்துல வந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் இந்த குரூப் எல்லாம் போய் இருபது லட்ச ரூபா கன்ஃபார்மா உங்களுக்கு வந்துருமா, எத்தனை உயிருமா, ஒரு உயிரா ரெண்டு உயிரா, அப்ப இருபது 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 நாற்பது லட்சம் வந்துடும், கவலைப்படாதமா, கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க, பெரிய அமௌண்ட் வரும், தேவையில்லாம விஜயை திட்டி வர பணத்தை கெடுக்காத, போன உசுறு போகட்டும். இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கேவலமா பேசி பேரம் பேசி செத்து போன குழந்தையின் உயிருக்கு பேரம் பேசி விலை வச்சு திருப்பி குழந்தை வரப்போறது இல்ல, நீங்க தேவையில்லாம விஜயை திட்டிக்காதீங்க, விஜய் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா கண்டிப்பா கொடுத்துருவாருன்னு அந்த பேரத்தை பேசி இவங்களை ட்ரை பண்றதுக்கு தான் அந்த இருபது நாள் தாமதம். புரியுதுங்களா?
பாதிக்கப்பட்டவனுக்கு இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏங்க இவ்வளவு நாள் தாமதம்? இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு ஒரு மூணு நாள்ல சொல்லுவாங்களா? இருபது லட்ச ரூபா அப்புறம் அவன் வாட்ஸ்அப் காலில் வந்து அவங்கள சமாதானப்படுத்த ஒரு ஒரு ஆக்டிங் கொடுத்து பேசுவாங்களா? அதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சு எல்லா குடும்பத்துக்கும் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இப்படிலாம் விஜயை பாராட்டி பேசுங்க, இருபது லட்ச ரூபா வாங்கினோன்னே அவன் செத்து போன குழந்தையை தூக்கி எறிஞ்சிரு, விஜயனா முதலமைச்சர் ஆகணும், விஜயனா வரணும், விஜயனா நம்பிக்கையோட இருக்கணும்னு பேசணுங்கிறதுக்காண்டி சொல்லி வச்சு என் தம்பி சத்தாலும் நானும் சாக தயார் அப்படின்னு அவன் அவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூவி இருக்கிறாப்ல அந்த தம்பி. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாப்ல, இல்ல அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் வாழ்க அப்படின்னு யார் அமெரிக்க ஜனாதிபதினு சொன்னது, குய்யால கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டான்னு. அவர் வந்து தம்பி சத்ததோட மட்டும் இல்லாம நானும் சாக தயார், அண்ணனுக்காக விஜய்க்காக நான் சாக தயார் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இருபது லட்ச ரூபா அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கு. அந்த தம்பி உயிரோட இருந்தப்ப அந்த அண்ணனுக்கு என்ன அடிச்சுட்டு உருண்டு இருந்திருப்பாங்க போல, தம்பி மேல எந்த பாசமும் இருந்திருக்காது போல. செத்து ஒளிஞ்சா இவன்கிட்ட இருபது லட்சம் ரூபா கிடைச்சிருச்சுடா சாமி செட்டில்டுடா அப்படின்னு நினைச்சிருக்காப்புல, குடும்பத்தோட செட்டில்டு. அப்ப பாசமும் இல்லாம அடிப்படையில் மனிதர்களை நேசிக்காம தான் உறவுகளை தாயை நேசிக்காத ஒரு தற்கூரி கூட்டம், ஒரு சுயநல கூட்டம் தான் விஜய் பின்னாடி இருந்திருக்கு. வெறும் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு எல்லாத்தையும் இது பண்ணி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி விஜயை பாராட்டி பேசுங்கன்னு இருபது நாள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாப்புல, வர்ற புதிய அதிகாரிட்ட என்னை பாராட்டி எப்படி பேசணும்னு சொன்னேனே, மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? நீங்க ஒரு மூணா கூணா அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாரு ஒரு ஜோக்கு, மருதமலையில வடிவேலு ஜோக்கு. அதே தான் இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் போய் ட்ரைனிங் கொடுத்து, ஏன்னா சாதாரண மக்கள் விஜய் விஜய ரசிகர்னு சொல்றவன் கண்டிப்பா படிச்சவனா அறிவாளியா இருக்க மாட்டான். அவனுக்கு திருப்பி திருப்பி சொல்லி தரணும், விஜய் நல்லவர், விஜய் நல்லவர், விஜயாலதான் இருக்கணும், விஜயன்னா நம்பிக்கை இழந்துடக்கூடாது, எங்க குழந்தை போயிருச்சு இருந்தாலும் விஜய் நல்லா இருக்கணும், இதையெல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா அவங்க சொல்லியிருப்பாங்க, எங்க பிள்ளை இறந்தது வருத்தமா இருக்கு, இருந்தாலும் விஜய் என்ன பண்ணுவார், விஜய் என்ன வந்து நம்பிக்கை இழந்துடக்கூடாது, இப்படி சொல்லி தந்திருப்பாங்க. அது இருபது லட்ச ரூபா வாங்கின சந்தோஷத்துல அப்படி சொல்லாம குழந்தை செத்து போச்சு, ரெண்டு குழந்தை, ஒன்னு பாக்கியா ஒன்னு தனமா, ரெண்டு ரெண்டு ஏழு வயசு எட்டு வயசு அவுட்டு ஸ்பாட் அவுட்டு. ஆனா விஜய் அண்ணாவுக்கு நாங்க சொல்ல வரும்போது நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, வெரி குட் அப்படின்னு பேசிட்டாங்க. கொஞ்சம் சோகமா நடிங்கன்னு சொல்லியிருப்பாங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க. அது பணம் வந்தோடனே எல்லாத்தையும் விட்டுட்டு போற மாதிரியான ஒரு கூட்டமா இருக்கு. மக்களும் இவ்வளவு கேவலமா இருப்பாங்க. வெறும் விஜயை மட்டும் திட்டி, விஜய் கட்சிக்காரங்களை மட்டும் திட்டி பணம் கொடுத்து வாங்கிடலாங்கிற அந்த பண்ணையாரத்தனத்தை மட்டும் நம்ம திட்டக்கூடாது. பணம் கொடுத்தா எவ்வளவு கேவலமா வேணாலும் போக தயாரா இருக்குங்கிற அந்த மக்களையும் இவ்வளவு கேவலமான மனநிலையில பெத்த குழந்தைய கேவலமாகவும் தங்கச்சி அண்ணனை எல்லாரையும் விட அந்த இருபது லட்ச ரூபா பேச வைக்குதுங்கிறது இவ்வளவு மோசமான விஷயம். இதைத்தான் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இது இருபது லட்ச ரூபாங்கிறதே ஒரு மோசடி. இந்த இருபது லட்ச ரூபாயை தாமதப்படுத்துவதில் ஒரு அரசியல் இருக்கு. இருபது லட்ச ரூபாய் தாமதப்படுத்தி தான் கொடுப்பாங்க. ஏன்னா எவனும் விஜயை திட்டிடக்கூடாது. இருபது லட்ச ரூபா குடு வர வரையும் நம்ம யாரையும் திட்டக்கூடாதுன்னு நம்ம பிளான்ல இருந்திருக்கான். அதுக்கு முன்னாடி போய் அவன்கிட்ட சமாதானப்படுத்தி ஸ்கிரிப்ட் கொடுத்து இருபது லட்ச ரூபாய் கொடுத்து விஜயை பாராட்ட வச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இது நான் சொல்றதா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அந்த வீடியோக்கு முன் வீடியோக்கு பின்னு கூட அந்த இதுல ஓப்பனா வந்துருச்சு. முத அவசரப்பட்டு ஒரு ஆள் திட்டாரு, இப்போ வந்து கேட்டு அவருக்காக உயிர் கொடுக்க தயார். அது அப்படியே பத்து நாள்ல விஜய்காண்டி உயிரை கொடுப்ப, பத்து நாளைக்கு முன்னாடி திட்டுனா பத்து நாள்ல விஜய்காண்டி உயிரை கொடுப்பியான். இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை பிக்கிறதே விஜய்க்கு உயிரை கொடுக்கதான் போல. என்ன ஜென்மங்களோ தெரியல, இவ்வளவு மோசமான மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப மன வருத்தமா இருக்கு. இதெல்லாம் நான் என்னால நான் பொதுவா இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த மக்களுக்காண்டி தான் நம்ம உழைக்கிறோம், இந்த மக்களுக்காண்டி தான் நம்ம அரசியல் பேசுறோம், இந்த எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்களுக்காண்டி தான் தொடர்ச்சியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மக்கள் கடைசியில எந்த அரசியல் சமூக உணர்வும் இல்லாம ஒரு நடிகனுக்காக உயிரை விடுறதும், உயிரை விட்டதை கூட அந்த சொரணை இல்லாம இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேட்டி தர்றதை பார்க்கும்போது ரொம்ப மோசமா இருக்கு. அது மட்டும் இல்ல, சிபிஐ கிட்ட வழக்கு போயிருச்சு. நீங்க இது எல்லாமே அரசியல். இருபது லட்ச ரூபா அறிவிச்சது, அது இருபது லட்சத்தை தாமதப்படுத்தினது, இப்ப செயற்கையா வீடியோ வச்சு விஜயை பாராட்டுறது, இப்ப சிபிஐ கிட்ட வழக்கு போயிருச்சு. நாளை பின்ன சிபிஐ இந்த நாற்பத்தோரு குடும்பத்தை விசாரிப்பாங்க. அப்ப நாற்பத்தோரு குடும்பமும், ஐயா நாங்க விஜய் வந்து எங்களை எவ்வளவு காப்பாற்ற முயற்சி செஞ்சாருங்கயா, விஜய் எங்க கிட்ட வராதீங்கன்னு சொன்னாரியா, ஐயா விஜய் குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்கன்னு சொன்னாரியா, ஐயா கூட்டத்தில இருந்தே பெண்களை போங்கன்னு சொன்னாங்கய்யா, ஐயா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே விஜய் வர லேட் ஆகும், நீங்க தண்ணி குடிச்சுக்கோங்க, போய் சாப்பிட்டு வாங்க, நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்னு சொன்னாங்கய்யா. அவங்க சொன்னதை கேட்காம நாங்களா போய் முட்டாள்தனமா நின்று உயிரை விட்டோம்யா. மற்றபடி விஜய் கட்சிக்காரங்களா தண்ணி கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, பிரியாணி கொடுத்தாங்க, பெண்களுக்கு தனி இடம் வச்சாங்க, பெண்களை ரொம்ப மரியாதையா நடத்தின விஜய் ரசிகர்கள் எந்த இடத்துலையும் கை வைக்கல, கண்ணாமண்ணான்னு பண்ணல, அப்படியே ரொம்ப நாகரிகமா நடத்துனாங்கய்யா, பெண் செய்தியாளர்கள் அப்படி நடத்துனாங்கன்னு ஸ்கிரிப்ட் எழுதி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, சிபிஐ குழு வரப்போது இந்த நாற்பத்தோரு குழுவும் விஜய் எங்களுக்கு வர வேணாம்னு சொன்னாரு, விஜய் ரசிகர்கள் விஜய் கட்சிக்காரங்களா மைக்கில் அறிவிச்சுட்டே இருந்தாங்க, தண்ணி பாட்டில் சாப்பிடுங்கலாம் எங்களுக்கு சொல்லி, நாங்க தான் கேட்காம கெட்டு போயிட்டோம், நாங்க தான் வீம்பா வந்து செத்து போயிட்டோம், இது விஜய்க்கோ விஜய் கட்சிக்காரங்களுக்கோ எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற சிபிஐ ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. சிபிஐக்கு வந்து விசாரிக்க போது நாற்பத்தோரு குடும்பமும் எப்படி கிளீன் சீட்டு கொடுக்க போறாங்கன்னு மட்டும் பாருங்க. அதுக்கு தான் அந்த இருபது லட்சம், அந்த இருபது நாள் தாமதம். நம்ம சொன்னபடி எல்லாமே நடக்குது, இது தாமதமா தான் கொடுப்பாரு அப்படின்னு அதே மாதிரி கொடுக்குறாங்க. இருபது லட்ச ரூபா வாங்கிட்டு இவ்வளவு கேவலமா பாராட்டுவாங்க நானே எதிர்பார்க்கல, கேவலமா பாராட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை குழு வரப்போகுது, விசாரிக்க போது நாற்பத்தோரு குடும்பம் விஜயை கடவுள்னு சொல்ல போது, இதையெல்லாம் எடுத்துட்டு விஜய் பக்கம் ஒரு பக்கம் இது இல்லை, ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல போறாங்க. பிஜேபியோட கூட்டணி இல்லை அலைன்ஸ் இல்லை வேற சில அக்ரிமெண்ட் எல்லாமே நடக்க போகுது. இதுதான் நடக்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. விஜய் விவகாரத்தை தொடர்ச்சியா நான் சொல்லிட்டு வர அனைத்து விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க சொன்னது எல்லாம் பொய்ன்னு சொல்றேன், சதி கோட்பாடு அது இது எல்லாம் பொய்ன்னு. நான் சொன்னது உண்மைன்னு விஜய் கட்சிக்காரங்களே கோர்ட்ல சொல்லிட்டாங்க. கோர்ட்ல வந்து ஐயா எதுவுமே நடக்கலையா கவர்மெண்ட், எங்களுடைய தப்பு தான் காரணம், கோர்ட்ல நான் நான் சொன்னதை தான் சொன்னாங்க. ஸோ நம்ம தொடர்ச்சியா விஜய் விவகாரத்தில் என்னென்ன சொல்றோமோ அது எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து சிபிஐ இப்படிதான் போக போகுது, இப்படிதான் உங்களை விசாரிக்க போறாங்க, இப்படிதான் ரிசல்ட் வரப்போகுது, நீங்க எழுதி வச்சுக்கோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.